Tube Tamil வணக்கம். பெரும் போருக்கு தயாராகின்றது ஈரான். ஈரானின் நடவடிக்கைகளை அறிந்து அமெரிக்க அதிபருக்கு ஆலோசனை கூறுகின்ற குழுவினர் ஈரானினுடைய செயற்பாடுகள் அமெரிக்காவினுடைய போர் எத்தனங்களை விட படுவேகமாக இருப்பதாக எடுத்துரைத்ததாகவும் அமெரிக்க அதிபர் இது குறித்த ஆய்வுகளை நடத்தியதாகவும் கூறி வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் சற்று முன்னர் அதிர்ச்சி செய்தி வெளியாகி இருக்கின்றது. முன்னர் வெளியாகிய கருத்துக்களின்படி அமெரிக்கா தாக்குவதற்கு முன்னர் ஈரான் தாக்கலாம் என்கின்ற அபாயமான ஒரு சூழ்நிலையை இந்த செய்தி எடுத்துரைக்கின்றது. ஈரானினுடைய நடவடிக்கைகள் முன்னைய காலங்களைப் போல தடுப்பதற்கான ஒரு போர் அல்ல, அடிப்பதற்கான ஒரு போராக இருப்பதாகவும் அது சுட்டி காட்டுகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் தாக்குதலை நடத்துவதற்கு 10 நாட்கள் ஆகும் என்று காலை சொன்னவர் சற்று முன்னர் 15 நாட்கள் ஆகும் என்று கூறியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் ஹரிச்சந்திர மகாராஜன் வீட்டிற்கு அடுத்த வீட்டில் இருக்கின்ற ஒருவர் அல்ல. 10, 15 என்றால் அதன்படி காத்திருப்பதற்கு அதற்கு முன்னரே களமிறங்குவதுதான் அவருக்கு சரியான பதிலாக இருக்கும் என்கின்ற பொருள்பட அந்த செய்தி அனல் தெரித்துக் கொண்டிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய தாக்குதல்களை ஈரானினுடைய இராணுவ இலக்குகள் மீது நடத்துவதா, இல்லை சிவில் நிர்வாகத்தை முற்றாக ஸ்தம்பிதமடைய செய்வதா, எதை செய்யலாம் என்பது குறித்து ஆய்வுகளை நடத்தியதாகவும் அடுத்து நடக்க போவது என்ன, போரில் ஈரானினுடைய ஆட்சி கவிழுமாக இருந்தால் அடுத்து உங்களிடம் என்ன திட்டம் இருக்கின்றது என்ற கேள்வியை நிபுணர்கள் அவருடன் கலந்துரையாடுகின்ற பொழுது வைத்திருக்கின்றார்கள். உண்மையில் டொனால்ட் ட்ரம்பிடம் ஈரானினுடைய இன்றைய ஆட்சி வெளியேறுமாக இருந்தால் அதற்கு இணையான அதைவிட சிறந்த ஓர் ஆட்சியை தருவதற்குரிய நபர்கள் யாரும் இல்லை என்பதை டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். அதேவேளை இடைக்கால ஆட்சி ஒன்றை ஏற்படுத்துவதற்கு உரிய ஒரு தற்காலிக குழுவை மட்டும் உருவாக்கலாமே அல்லாமல் நீடித்த ஓர் ஆட்சிக்கு அந்த நாட்டை தயார்படுத்துவதற்குரிய தலைமை என்பது இப்போதைக்கு இல்லை என்பதுதான் இந்த போரின் துயரமான பக்கங்களாக இருக்கின்றது. ஈரானினுடைய எதிரணி கையாலாகாத ஒரு குழுவாக இருக்கின்றது. அவர்கள் தங்களுக்குள் மோதுவதிலேயே கவனமாக இருக்கின்றார்களே அல்லாமல் இந்த நாட்டினுடைய ஆட்சியை எப்படி கொண்டு செல்வது என்பதற்கு பயிற்சி எடுக்காமலே ஆளையால் திட்டுவதே அவர்களுடைய வேலையாக இருப்பதனால் அவர்களை வைத்து எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. ஈரானில் ஒரு வலுவான எதிரணி இல்லை. மேலும் அயதுல்லா அலி காமேனியை விட நவீனத்துவமான இனிவரும் காலத்தை எதிர்கொள்ளக்கூடிய தலைவர் யார் என்றால் அத்தகைய ஒரு தலைவர் உருவாக விடாத நிலை ஒன்றுதான் அங்கு காணப்படுகின்றது. எனவே அத்தகைய நவீன தலைவர்கள் இல்லாமலும் இருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இருக்கின்றார்கள், ஆனால் அவர்கள் குறுங்காலத்திற்கு தான் தகுதியுடையவர்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஈரான் மன்னருடைய மகனுக்கும் அயதுல்லா அலி காமேனிக்கும் இடையில் பெயர்தான் வித்தியாசமாக இருக்கின்றதே அல்லாமல் செயற்பாடுகளில் ஏதாவது வித்தியாசம் இருக்கின்றதா என்பதை டொனால்ட் ட்ரம்ப் அறிய முற்பட்டிருக்கின்றார். ஆனால் ஈரான் அமெரிக்காவை மத்திய கிழக்கில் இருந்து விரட்டி அடிப்பதே சரியான வழி. அமெரிக்காவினால் மத்திய கிழக்கு துயர் சுமந்த காலங்கள் போதும் போதும் என்ற நிலையில் ஈரான் தாக்குதலுக்கு தயாராகிவிட்டது. ஈரானினுடைய தாக்குதல் இலக்குகள் என்ன என்பதற்கு அமெரிக்காவில் இருக்கும் ஈரானினுடைய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அம்பாசிடர் அமீர் சையத் ரெவானி கருத்துரைக்கின்ற பொழுது, அமெரிக்காவிற்கு யாரெல்லாம் ஆதரவாக இருக்கின்றார்களோ, அமெரிக்காவினுடைய படைத்தளங்கள் எங்கெல்லாம் இருக்கின்றனவோ அவைகளெல்லாம் நமது தாக்குதல் இலக்குதான், இதில் சமரசம் கிடையாது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே அமெரிக்காவிற்கு இடம் கொடுத்தவர்கள் எல்லாம் தாக்குதல் இலக்குகள் என்று ஈரான் அறிவித்திருப்பது புதிய மத்திய கிழக்கு பதற்றத்தை சற்று முன்னர் உருவாக்கி இருக்கின்றது. ஈரானினுடைய போர்க்களம் போர் நடக்கின்ற பொழுது வருவதை விட போர் ஆரம்பிக்க முன்னர் இருக்கின்ற சூடு மிக மோசமான சூடாக இருக்கின்றது. இதற்கிடையில் உக்ரைன் ரஷ்ய பிரச்சனையின் அடுத்த கட்டமாக டென்மார்க் முழுமையான போருக்கு தயாராக வேண்டும் என்று டென்மார்க்கினுடைய ஆயுதம் படைக்கலன்களுக்கு பொறுப்பாக இருக்கின்ற அமைச்சர் அறிவித்திருக்கின்றார். டென்மார்க்கில் இருக்கின்ற மக்கள் அனைவரும் போர்க்கால நிலைமையும் போர்க்கால குழப்பகரமான கஷ்டங்கள் நிறைந்த வாழ்க்கையையும் சந்திப்பதற்கு தயாராக வேண்டும் என்றும் டென்மார்க்கினுடைய நிறுவனங்கள், தனிநபர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கான பெரும் போர்க்காலத்திற்கான கால வாழ்க்கையை ஆரம்பிப்பதற்கு தயாராக வேண்டும் என்றும் வடதுருவ நாடுகள் தயாராகிவிட்ட நிலையில் டென்மார்க் தான் இன்னமும் இதற்கு தயாராகவில்லை என்றும் அமைச்சர் ட்ரோல்சன் சக் பெட்டர்சன் தெரிவிக்கின்றார். போர் வரும், பேரவலம் வரும், இயலாத நிலை வரும், அத்தனையையும் தாங்கி இயலாதவர்களுக்கு உதவி செய்து எல்லோரும் ஒன்றுபட்டு போரை எதிர்கொள்ள வேண்டும் என்பது அவருடைய வேண்டுகோளாக இருக்கின்றது. எதிரிகளை எதிர்க்கும் பலத்தை கூர்மை செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். மக்கள் உலகில் என்ன நடக்கின்றது என்பதை புரிய வேண்டும், அதாவது உலக செய்திகளை உற்று கேட்க வேண்டும் என்ற பொருள் அதற்குள் இருக்கின்றது. உலக செய்திகளை தொடர்ந்து தமிழில் வழங்கி வருகின்றோம் என்பதும் இந்த செய்திகளை உற்று நோக்க வேண்டும் என்பதும் அவசியமாகும். சர்வதேச ஊடகங்களில் வெளியாகின்ற அதிமுக்கியமான செய்திகளை தொகுத்து தமிழில் உங்களுக்காக தந்து கொண்டிருக்கின்றோம். உலகம் மிக பதட்டமான காலத்தில் தடுமாறிக் கொண்டிருக்கின்ற வேளையில் மக்கள் சேவையாகவே இது இருப்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். பெரும் சிக்கல் திடீரென ஏற்படலாம். 72 மணி நேரங்கள் எதுவும் செய்ய முடியாத நிலை ஏற்படலாம். எனவே 72 மணி நேரங்கள் எல்லா விதமான துயரங்களையும் தாங்கி மீண்டெழுந்து வருவதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் டென்மார்க் மோசமான எதிர்வினையை சந்திக்கின்ற ஒரு காலப்பகுதி இதுவாகும். பிரச்சனைகள் வந்து மின்சாரம் தடைப்பட்டால் 1.2 பில்லியன் குரோனர்கள் அவசர நிதியாக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் ரஷ்யாவினுடைய சைபர் தாக்குதலையும் எதிர்கொள்ள தயாராக வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். இவ்வாறு உலக நாடுகள் எல்லாம் பெரும் போர் ஒன்று வரலாம் என்று தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றன. இதற்கான பொருட்கள், வீட்டில் வாங்கி வைக்க வேண்டிய அரிசி, எண்ணெய், புட்டி உணவுகள் என்று டென்மார்க் ஏற்கனவே அவற்றினுடைய பட்டியல் ஒன்றை வழங்கிவிட்டது இங்கு குறிப்பிடத்தக்கது. இதை அனைவரும் உற்று நோக்க வேண்டியதும் அவசியமாகும். அடுத்தது, பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அரசாங்கம் வரும், போலீஸ் வரும், இராணுவம் வரும், எங்களை பாதுகாப்போம் என்று நினைக்க கூடாது. ஒவ்வொருவரும் தான் தானே தயாராக வேண்டும். அதுதான் கள நிலவரமாக இருக்கும் என்றும் அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். டென்மார்க் தன்னை தயார்படுத்த ஆரம்பித்து விட்டது. டென்மார்க்கில் அணுகுண்டு நிறுத்தப்பட வேண்டும் என்று நேற்று லிபரல் அலையன்ஸ் கட்சி கூறியதும் இங்கு கூர்ந்து கவனிக்கத்தக்கது. ரஷ்யா உக்ரைன் போரில் டென்மார்க் துணிகரமான நடவடிக்கைகளை எடுத்த நாடு என்பதும் இங்கு கவனிக்கத்தக்கது. பால்டிக் பிராந்தியத்தில் பாரிய சிக்கல்கள் வரக்கூடிய அபாயம் காணப்படுகின்றது. ரஷ்யா கடுமையான ஒரு போக்கை கடைபிடிக்கலாம் என்றும் இதர செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆகவே ஈரானுடனான போர் ஒன்று ஆரம்பிக்குமாக இருந்தால் உக்ரைனில் போர்க்களமானது முழுமையான உக்ரைனை கைப்பற்றும் ஒரு போர்க்களமாக மாறலாம். அப்படி மாறுகின்ற பொழுது அது பல இடங்களுக்கு பரவலாக்கம் அடைந்தால் என்ன செய்வது என்பதை பல காலமாக நிபுணர்கள் எழுதி வருகின்ற ஆய்வு கட்டுரைகள் கூறியிருக்கின்றன. அவற்றை எல்லாம் மொழிபெயர்த்து உங்களுக்கு தந்திருக்கின்றோம் என்பதும் இங்கு கவனிக்கத்தக்கது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.